என் தங்கமே, உன் குடும்பத்துக்காக நீ தாங்கிய ஒவ்வொரு வலியும் இந்த உலகத்துக்கு தெரியாம போகலாம். ஆனாலும் அது வீணா போகாது. நீ இரவுகளில் தூங்காம இருந்த நேரங்கள், உன் ஆசைகளை ஒதுக்கி வைத்த நாட்கள், உன் மனசுக்குள்ளே அழுதுகிட்டே வெளியில் சிரிச்ச தருணங்கள், இவையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நீ எதையும் எதிர்பார்க்காம செய்த தியாகங்கள்தான் இப்போ ஒரு கதவாக மாறி திறக்கப் போகிறது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் பெரிய சத்தத்தோட வராது. பட்டாசு மாதிரி வெடிச்சு எல்லாருக்கும் தெரியாது. அது அமைதியாக உன் வாழ்க்கைக்குள் வந்து அமரும். ஆனாலும் அது வந்ததும் உன் உள்ளம் உடனே உணரும், இதுக்காகத்தான் நான் எல்லாம் தாங்கினேன் னு. அந்த உணர்வே உன் கண்ணீருக்கு அர்த்தம் தரும். என் தங்கமே, நீ உன் குடும்பத்துக்காக எடுத்துக்கொண்ட பொறுப்பு உன்னை பல முறை சோர வச்சிருக்கும். சில நேரங்களில் நான் மட்டுமேன் னு கேள்வி வந்திருக்கும். ஆனாலும் நீ ஓடல, நீ நின்றாய், விழுந்தாலும் எழுந்தாய். அந்த நிலைத்த தன்மையை வாழ்க்கை மறக்காது. நாளை வரப்போகும் அந்த பலன் உன் தைரியத்துக்கு ஒரு சின்ன அங்கீகாரம். நீ பல தடவை உன் தேவைகளை பின்னுக்கு தள்ளினாய். இப்போ வேண்டாம் நூ உன் மனசை சமாதானப்படுத்தினாய். உனக்கு வேண்டியதை விட வீட்டுக்கு வேண்டியதை முன்னிலைப்படுத்தினாய். அந்த தியாகம் தான் இப்போ ஒரு சமநிலையை உருவாக்குகிறது. நீ கொடுத்தது திரும்ப உன்னிடம் வரப்போகிறது. அதே வடிவில் இல்லையெனினும் அதே மதிப்போட. என் தங்கமே, நாளை கிடைக்க போகும் அந்த பலன் உன் வாழ்க்கையை முழுசா மாற்றிடும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் அது உன் மனசுக்குள்ளே இருந்த ஒரு பயத்தை எடுத்து போடும். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பயனில்லை நு இருந்த எண்ணத்தை அது உடைக்கும். அந்த உடைப்பு தான் உன்னை மீண்டும் நம்பிக்கையோட நடக்க வைக்கும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உடம்புக்குள்ளே மட்டும் இல்லை, அது உன் அடையாளத்துக்குள்ளேயே கலந்தது. நீ பல நேரங்களில் உன்னை மறந்தாய். ஆனாலும் வாழ்க்கை உன்னை மறக்கல. நீ செய்த ஒவ்வொரு நல்ல காரியமும், நீ செய்த ஒவ்வொரு பொறுப்பும் இப்போ ஒரு நேரத்துக்காக காத்திருந்தது. அந்த நேரம் நாளை. என் தங்கமே, அந்த பலன் பணமாக இருக்கலாம், ஒரு நல்ல செய்தியாக இருக்கலாம், ஒரு மனிதரிடமிருந்து வரும் உதவியாக இருக்கலாம், ஒரு முடங்கிய விஷயம் நகரத் தொடங்குவதாக இருக்கலாம். அது எது என்றாலும் அதன் பின்னணி நீ தான், உன் பொறுமை தான், உன் நிலைத்த உழைப்பு தான். நீ இதுவரை உன் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு கவசம் மாதிரி இருந்தாய். நீ வலியோட இருந்தாலும் வெளியில் அதை காட்டாம இருந்தாய். அந்த மறைக்கப்பட்ட கண்ணீருக்கு இப்போ ஒரு ஆறுதல் வருது. நாளை நீ சிரிக்கும்போது அது வெறும் சிரிப்பு அல்ல, அது ஒரு விடுதலை. என் தங்கமே, நீ இதுவரை நாளை நல்லா ஆகுமா னு பலமுறை கேள்வி கேட்டிருப்பாய். சில நேரங்களில் அந்த கேள்வியே உன்னை சோர வச்சிருக்கும். நாளை கிடைக்க போகும் அந்த பலன் அந்த கேள்விக்கு ஒரு மென்மையான பதில். அது ஆம் னு சத்தமா சொல்லாது. ஆனாலும் உன் உள்ளம் அதை உணரும். நீ தாங்கிய வலிகள் உன்னை கடினமானவனா மாற்றினாலும் அவை உன் இதயத்தை கசப்பாக்கல. நீ இன்னும் அன்பை விட்டுவிடல. அதுதான் உன் பெரிய பலம். நாளை கிடைக்க போகும் அந்த பலன் அந்த அன்பை இன்னும் உறுதியாக்கும். நல்லதா இருப்பது வீணல்ல நூ உனக்கு உணர வைக்கும். என் தங்கமே, நாளை உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய ஒளி தோன்றும். அது பெரிய சூரியன் மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விடியல் போதும். அந்த விடியல் உனக்கு சொல்லும், இரவு எவ்வளவு நீளமா இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லை. நீ உன் குடும்பத்துக்காக செய்த தியாகங்கள், உன் குழந்தைகளுக்காக, உன் பெற்றோருக்காக, உன் உறவுகளுக்காக, இவையெல்லாம் ஒரு மரமா வளர்ந்திருக்கிறது. இப்போ அந்த மரம் கனிய கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த கனி நீ மட்டும் சாப்பிட வேண்டியதில்லை. ஆனாலும் நீ முதலில் சுவைப்பாய். அது தான் நியாயம். என் தங்கமே, நாளை கிடைக்க போகும் அந்த பலன் உன்னை பெருமையடைய வைக்காது. அது உன்னை அமைதிப்படுத்தும். நான் சரியானதை தான் செய்தேன் நூ உன் உள்ளம் சொல்லும். அந்த அமைதி தான் நீண்ட நாட்களா நீ தேடினது. நீ இதுவரை உன் வலியை ஒரு பாடமாக மாற்றினாய். அதனால்தான் நீ உடையல. அந்த பாடம் இப்போ உனக்கு ஒரு பரிசாக மாறுது. பரிசு எப்போதும் காகிதத்தில் மூடி வராது. சில நேரங்களில் அது ஒரு சூழ்நிலையாக வரும். அதை நீ உணர்ந்து ஏற்றுக்கொள். என் தங்கமே, நாளை நீ விழிக்கும் போது உன் மனசு சற்று லேசாக இருக்கும். இன்னும் எல்லா பிரச்சனைகளும் போயிடாது. ஆனாலும் இனி சமாளிக்கலாம் நூ ஒரு உறுதி வரும். அந்த உறுதியே உன்னை இன்னும் வலிமையாக்கும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை குறைக்க வரல, உன்னை உருவாக்க வந்தது. இப்போ அந்த உருவாக்கத்தின் அடுத்த கட்டம் தொடங்குகிறது. நாளை கிடைக்க போகும் அந்த பலன் அந்த பயணத்தின் ஒரு அடையாளம். என் தங்கமே, நீ உன்னை சந்தேகப்பட்ட நாட்களை நினைச்சு பாரு. அந்த நாட்களிலும் நீ கடமையை விட்டுக்கொடல. அதுதான் உன் உண்மையான உயரம். நாளை வாழ்க்கை உன்னிடம் சொல்லும், நீ நினைத்ததை விட நீ பெரியவன். இந்த நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வை. நீ தனியாக இந்த பயணத்தை கடக்கல. உன் நம்பிக்கை, உன் உழைப்பு, உன் தியாகம் இவையெல்லாம் உன்னோட இருக்கிறது.
நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த எல்லாவற்றுக்கும் ஒரு மென்மையான பதில். என் தங்கமே, உன் குடும்பத்துக்காக நீ தாங்கிய வலி வீணா போகாது. அதற்கான பலன் நாளை கிடைக்கப் போகிறது. அந்த பலனை நீ பணிவோடு ஏற்றுக்கொள், பெருமையோட அல்ல. ஏனென்றால் இது முடிவு இல்லை, இது உன் வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கம். என் தங்கமே, அந்த புதிய தொடக்கம் எப்படி இருக்கும் என்று நீ இப்போ முழுசா கற்பனை செய்ய முடியாமல் இருக்கலாம். அதுதான் அதன் அழகு. வாழ்க்கை சில நேரங்களில் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட வழியில் தான் நம்மை ஆச்சரியப்படுத்தும். நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன் எதிர்பார்ப்பை விட மென்மையாகவும் ஆழமாகவும் உன்னை தொடும். அது உன்னை மேலே தூக்கி எறியாது, உன்னை நிலைநிறுத்தும். நிலைநிறுத்தப்பட்ட மனசு தான் நீண்ட நாள் தாங்கும். நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக தாங்கிய சுமைகள் உன் தோள்களில் மட்டும் இல்லை, அவை உன் உள்ளத்திலும் இருந்தது. நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேனா என்ற சந்தேகம், என்னால முடியுமா என்ற பயம், நான் சோர்ந்துட்டேனா என்ற சோர்வு, இவையெல்லாம் கூட உன் பயணத்தின் ஒரு பகுதி. ஆனாலும் நீ ஒவ்வொன்றையும் அமைதியாக கடந்து வந்தாய். அந்த அமைதியான தைரியம் தான் இப்போ உனக்கு திரும்ப வருது. என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை ஒரு விஷயத்தை உணர வைக்கும். நீ எல்லாருக்காக வாழ்ந்தாலும் நீ உன்னை இழக்கவில்லை. சில நேரங்களில் உனக்கு அப்படி தோன்றியிருக்கலாம். என் வாழ்க்கை எங்கே ன்னு நீ கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனாலும் உண்மை என்னன்னா, நீ உன்னை விதையாய் நட்டாய். இப்போ அந்த விதை முளைக்க ஆரம்பிக்குது. நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக எடுத்த முடிவுகள் எல்லாம் சரியானதா தவறானதா என்று கணக்கு போட்டிருக்கலாம். சில முடிவுகள் உன்னை பின்னுக்கு இழுத்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனாலும் அந்த முடிவுகளே உன்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இப்போ நீ நிற்கும் இடம் நீ விழுந்து எழுந்த இடங்களின் கூட்டுத்தொகை. என் தங்கமே, நாளை வரப்போகும் அந்த பலன் உன் கண்களில் முதலில் தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் உன் இதயம் அதை உடனே அடையாளம் காணும். இதுதான் நு ஒரு அமைதியான உணர்வு வரும். அந்த உணர்வு சத்தம் போடாது. ஆனாலும் அது நீண்ட நாட்கள் உன்னோட இருக்கும். நீ உன் குடும்பத்துக்காக உன் நேரத்தை, உன் கனவுகளை, உன் ஆசைகளை ஒத்தி வைத்த நாட்கள் எல்லாம் இப்போ உன்னை தண்டிக்க வரல. அவை உன்னை தயார் செய்ய வந்தது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலனை நீ தாங்கும் அளவுக்கு உன்னை வளர்க்கத்தான் அந்த நாட்கள் இருந்தது.
தயார் இல்லாத மனசுக்கு பரிசு கூட சுமையாக இருக்கும். நீ இப்போ தயார். என் தங்கமே, நீ இதுவரை யாரிடமும் பெருமையாகச் சொல்லாத உன் தியாகங்கள், உன் உழைப்புகள் அவை பாராட்டுக்காக செய்யப்படவில்லை. அதனால்தான் அவை இவ்வளவு தூய்மையானது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை மேடையில் நிறுத்தாது. ஆனாலும் அது உன்னை உன் கண்களில் உயர்த்தும். அந்த உயரமே உண்மையான உயரம். நீ உன் குடும்பத்துக்காக பல நேரங்களில் உன் உணர்ச்சிகளை அடக்கி வைத்தாய். இப்போ நான் உடைந்தா யாரு பார்த்து கொள்வது னு நீ உன்னை சமாதானப்படுத்தினாய். அந்த தியாகம் தான் உன்னை ஒரு தூணாக மாற்றியது. இப்போ அந்த தூண் சற்று ஓய்வெடுக்க அனுமதி பெறுகிறது. ஓய்வெடுக்கிற தூண் உடையாது, அது இன்னும் வலுவாகும். என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிக்காது. ஆனாலும் அது உன்னை எல்லா பிரச்சனைகளையும் ஒரே பார்வையில் பார்க்கும் வலிமை தரும். இது தற்காலிகம் நு சொல்லும் மனநிலை வரும். அந்த மனநிலை வந்தாலே பாதி சுமை குறையும். நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக செய்த தியாகங்கள் உன் வீட்டுக்குள் மட்டும் பயன் தரல. அவை உன்னை ஒரு மனிதனாகவும் ஒரு ஆத்மாவாகவும் வளர்த்திருக்கிறது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த வளர்ச்சியை வெளியில் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டும். அதுதான் அதன் வேலை. என் தங்கமே, நாளை நீ யாரையாவது பார்த்து சிரிக்கும்போது அந்த சிரிப்பில் ஒரு நிம்மதி கலந்திருக்கும். அது போலி சிரிப்பு அல்ல. அது நான் தாங்கினேன் னு சொல்லும் சிரிப்பு. அந்த சிரிப்பு உன் குடும்பத்துக்கும் தெரியாமல் அவர்களையும் நிம்மதிப்படுத்தும். நீ எப்போதும் கவனிக்காம செய்த பாதுகாப்பு இப்போ அவர்களும் உணரும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை கடினமாக்கினாலும் அது உன்னை கசப்பாக்கல. அதுதான் உன் பெரிய வெற்றி. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த மென்மையை இன்னும் பாதுகாக்கும். மென்மையாக இருப்பது ஆபத்து இல்லை நூ உனக்கு உணர வைக்கும். என் தங்கமே, நாளை உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய கதவு திறக்கப்படும். அந்த கதவின் அப்பால் எல்லாம் சரியாக இருக்கும் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆனாலும் அந்த கதவு உனக்கு ஒரு தேர்வு தரும். பழைய பயத்தோட நிற்கலாமா, இல்லையென்றால் புதிய நம்பிக்கையோட ஒரு அடி எடுக்கலாமா? நீ எந்ததை தேர்வு செய்வாய் என்று உன் உள்ளம் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறது. நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக தாங்கிய ஒவ்வொரு வலியும் ஒரு விதமாக உன் குழந்தைகள், உன் உறவுகள் எதிர்காலத்தில் தாங்க வேண்டிய வலியை குறைத்திருக்கிறது. நீ அதை அறியாமலேயே செய்திருக்கிறாய். நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உனக்கு அந்த உண்மையை மெதுவா உணர வைக்கும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை ஒரு கடமை போல பார்த்த காலங்கள் இப்போ மெதுவா மாற ஆரம்பிக்கும்.
நீ இன்னும் பொறுப்புகளை விட்டுவிட மாட்டாய். ஆனாலும் நீ உன் வாழ்க்கையை ஒரு சுமைன்னு பார்க்க மாட்டாய். இதும் என் பயணம் னு பார்க்க ஆரம்பிப்பாய். அந்த பார்வை தான் உன்னை சோர்விலிருந்து விடுவிக்கும். நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை தனியாக்கிய மாதிரி தோன்றியிருக்கலாம். ஆனாலும் உண்மை என்னன்னா, அந்த வலி உன்னை வாழ்க்கையோட இன்னும் ஆழமாக இணைத்தது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த இணைப்பை இன்னும் உறுதியாக்கும். என் தங்கமே, நாளை நீ சற்றே நிம்மதியா தூங்குவாய். நீண்ட நேரம் இல்லையெனினும் ஆழமா. அந்த ஆழ்ந்த தூக்கம் உனக்கு சொல்லும், இப்போ பாதுகாப்பு இருக்கு. அந்த உணர்வே உன் உடம்பையும் மனசையும் மீண்டும் சீரமைக்கும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி ஒரு நாளில் மறையாது. அது உன் நினைவுகளில் இருக்கும். ஆனாலும் அது இனிமேல் உன்னை காயப்படுத்தாது. அது உன்னை நினைவூட்டும், நான் எவ்வளவு தூரம் வந்திருக்கேன் னு. அந்த நினைவே உன்னை இன்னும் நேர்மையாக நடக்க வைக்கும். என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் ஒரு முடிவு அல்ல. அது ஒரு உறுதி. நீ செய்தது வீணில்லை னு சொல்லும் உறுதி. அந்த உறுதியோட நீ இனிமேல் உன் வாழ்க்கையை இன்னும் நம்பிக்கையோட ஏற்றுக்கொள்வாய். இந்த நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வை. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை சின்னவனா மாற்றல. அது உன்னை ஆழமானவனா மாற்றியது. ஆழமான மனிதன் தான் வாழ்க்கையை உண்மையிலேயே புரிந்து கொள்வான். என் தங்கமே, நாளை வரும் அந்த பலனை நீ அமைதியாக ஏற்றுக்கொள். அது உன்னிடம் வந்து சொல்லும், இப்போ கொஞ்சம் நீ சுவாசிக்கலாம். அந்த சுவாசத்தோட உன் பயணம் இன்னும் அர்த்தமா தொடரும். என் தங்கமே, நீ இப்போ இந்த வார்த்தைகளை படிக்கும்போது கூட உன் உள்ளத்துல ஒரு மெதுவான அசைவு இருக்கும். அது சந்தேகம் இல்லை. அது நம்பிக்கையும் இல்லை. அது இரண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு உண்மை. ஏதோ நடக்கப் போகிறது னு சொல்லும் ஒரு அமைதியான உணர்வு. அந்த உணர்வை நீ அலட்சியப்படுத்தாதே. அது வெறுமனே உருவாகல. அது நீ தாங்கிய காலங்களின் கூட்டு விளைவு. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலிகளை நினைத்து பார்க்கும்போது சில நினைவுகள் இன்னும் கனமாயிருக்கும். சில முடிவுகள் இன்னும் உன் மனசை சுடும். ஆனாலும் இப்போ அந்த நினைவுகள் உன்னை முழுசா அடக்க முடியாது. ஏனென்றால் நீ அந்த காலத்தை கடந்து வந்திருக்கிறாய். நீ அங்கேயே நிற்கல. அந்த நகர்வு தான் உன் மிக பெரிய வெற்றி. என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன் வாழ்க்கையில் ஒரு சின்ன இடைவெளியை உருவாக்கும்.
அந்த இடைவெளி தான் நீண்ட நாட்களா உனக்கு கிடைக்காத ஓய்வு. அந்த ஓய்வு சோம்பல் அல்ல, அது மீண்டும் எழுவதற்கான தயாரிப்பு. மனிதன் எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தால் அவன் எங்கே போகிறான் என்பதை மறந்து விடுவான். இப்போ நீ சற்றே நிற்கப் போகிறாய். அதனால் திசை தெளிவாகும். நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை ஒருவிதத்தில் முதிர்ச்சி அடைய வைத்தது. உன் வயதை விட உன் அனுபவம் பெரியதாய் இருந்தது. நீ சில விஷயங்களை சீக்கிரமே புரிந்து கொண்டாய். அந்த புரிதல் உன்னை கசப்பாக்காமல் பொறுப்புள்ளவனா மாற்றியது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த முதிர்ச்சிக்கு ஒரு மரியாதை. என் தங்கமே, நீ பல நேரங்களில் உன் வலியை உன் உழைப்புக்குள்ளே புதைத்தாய். வேலை செய்து மறந்தாய். ஓடி ஓடி சமாளித்தாய். இப்போ நிற்க முடியாது நூ உன்னை நீயே தள்ளினாய். இப்போ வாழ்க்கை உன்னிடம் சொல்லுது, நீ ஓடிக்கொண்டே இருப்பதற்காக மட்டும் பிறக்கல. அந்த உண்மையை உணர வைக்கும் ஒரு தருணம் நாளை. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை தனிமையாக்கிய மாதிரி தோன்றியிருக்கலாம். எல்லாரும் உன்னோட இருந்தாலும் உன் மனசு மட்டும் தனியாக இருந்தது. அந்த தனிமை தான் உன்னை உள்ளுக்குள் வளர்த்தது. இப்போ அந்த உள்ளார்ந்த வலிமை வெளியில் ஒரு சிறிய வெளிப்பாட்டை பெறப்போகிறது. அது சத்தமாக இருக்காது, ஆனாலும் அது உறுதியானதாக இருக்கும். என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை எல்லாருக்கும் முன் நிறுத்தாது. ஆனாலும் அது உன்னை உன் குடும்பத்தின் கண்களில் இன்னும் பாதுகாப்பானவனா மாற்றும். அவர்கள் உன் வலியை முழுசா புரிந்து கொள்ளாவிட்டாலும் உன் நிம்மதியை அவர்கள் உணர்வார்கள். அந்த நிம்மதி தான் நீ அவர்களுக்கு கொடுக்க நினைத்தது. நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக செய்த ஒவ்வொரு தியாகமும் உன் மனசுக்குள்ளே ஒரு சிறிய காயம் விட்டுச் சென்றிருக்கலாம். அந்த காயங்கள் இப்போ முழுசா மறையாது. ஆனாலும் அவை இனிமேல் ரத்தம் சிந்தாது. அவை ஒரு தடமாக மாறும். அந்த தடங்கள் தான் உன் பயணத்தின் சாட்சி. என் தங்கமே, நாளை நீ ஒரு விஷயத்தை கவனிப்பாய். நீ எப்போதும் போல கவலையோட எழுந்தாலும் அந்த கவலை உன்னை முழுசா பிடிக்காது. சரி, பார்க்கலாம் நூ ஒரு மனநிலை வரும். அந்த மனநிலை தான் உன்னை சுதந்திரமாக்கும். எல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைப்பதை விட சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை பெரியது. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை பல நேரங்களில் அமைதியாக்கியது. பேச முடியாத சூழ்நிலைகள், சொல்ல முடியாத உண்மைகள் இவையெல்லாம் உன் மௌனத்தை ஆழமாக்கின.
அந்த மௌனம் இப்போ உனக்கு எதிரி இல்லை, அது உனக்கு நண்பன். ஏனென்றால் நீ அதில் உன்னை கண்டுபிடித்திருக்கிறாய். என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் ஒரு மனிதரின் வார்த்தையாகவும் வரலாம், ஒரு வாய்ப்பாகவும் வரலாம், ஒரு சின்ன மாற்றமாகவும் வரலாம். அது எது என்றாலும் அதை நீ ஒப்பிடாதே. இதைவிட பெரியது கிடைக்க வேண்டாமா ன்னு கேட்காதே. அந்த பலன் உன் தேவைக்கு ஏற்ப வந்திருக்கிறது. அது உன் வாழ்க்கையின் இப்போதைய கட்டத்துக்கு சரியான அளவு. நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை உடைத்திருந்தால் நீ இங்கே வந்திருக்க மாட்டாய். நீ இன்னும் நிற்கிறாய், அதுவே சாட்சி. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உனக்கு இதை உறுதி செய்யும். நீ பலவீனமானவன் இல்லை, நீ சோதிக்கப்பட்டவன். என் தங்கமே, நாளை நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது சில தருணங்கள் இன்னும் கசப்பாக இருக்கும். ஆனாலும் நீ அவற்றை வெறுக்க மாட்டாய். அவைகளால்தான் நான் இப்படி ஆனேன் னு நினைப்பாய். அந்த ஏற்றுக்கொள்ளலே உன் மனசை முழுமைப்படுத்தும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை அன்பை விட்டுவிட வைக்கல. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த அன்பை இன்னும் நம்பிக்கையோட இணைக்கும். நான் கொடுத்தது திரும்ப வந்திருக்கிறது நூ உன் உள்ளம் உணரும். என் தங்கமே, நாளை உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய சமநிலை உருவாகும். கொடுக்கிறதும் பெறுகிறதும் இடையில் ஒரு சமச்சீர். நீ எப்போதும் கொடுப்பவன் என்ற நிலை மாற ஆரம்பிக்கும். நீ பெறுவதையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வாய். ஏற்றுக்கொள்வது தான் முழுமை. நீ இதுவரை உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை சோர வச்சிருந்தாலும் அது உன்னை நிறுத்தல. இப்போ அந்த சோர்வு மெதுவா கரையும். முழுசா இல்ல, ஆனாலும் போதுமான அளவுக்கு. நீ மீண்டும் சிரிக்கக்கூடிய அளவுக்கு. என் தங்கமே, நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை உயரத்தில் ஏற்றுவதற்காக அல்ல, உன்னை நிலத்தில் உறுதியாக நிறுத்துவதற்காக. நிலத்தில் உறுதியானவன் தான் எவ்வளவு உயரம் வந்தாலும் விழமாட்டான். அந்த உறுதி தான் இப்போ உனக்கு வருது. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி ஒரு கதையாக மாறும் நாள் வரும். இன்று அது காயம், நாளை அது அனுபவம், நாளை மறுநாள் அது ஞானம். அந்த மாற்றம் தான் வாழ்க்கை. என் தங்கமே, இந்த எல்லா வார்த்தைகளுக்கும் மத்தியில் நீ ஒன்றை மட்டும் நினைவில் வை. நீ இப்போ தனியாக இல்லை. நீ தாங்கிய வலி உன்னை விட்டு போகவில்லை. அது உன்னை உருவாக்கி இப்போ உனக்கு ஒரு பரிசை கொடுக்க தயாராக இருக்கிறது. நாளை வரும் அந்த பலனை நீ அமைதியாக ஏற்றுக்கொள். அது உன்னிடம் மெதுவாக சொல்லும், இப்போ நீ சற்று சாய்ந்து உட்காரலாம். அந்த சாய்வு தான் உன்னை மீண்டும் நேராக நிற்க வைக்கும். என் தங்கமே, நீ இப்போ இந்த நொடியில் கூட உன் உள்ளத்துல ஏதோ ஒன்று மெதுவா தளர்ந்து போகிறதை உணரலாம்.
அது தோல்வி அல்ல, அது சோர்வும் அல்ல. அது நீண்ட நாட்களா பிடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கயிற்றை சற்றே தளர விடுற தருணம். இப்போ கொஞ்சம் போதும் நூ உன் ஆன்மா சொல்ற நேரம். அந்த குரலை அடக்காதே. அது ஓய்வுக்கான அழைப்பு. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை எப்போதும் விழிப்பாக வைத்தது. ஒரு கண் திறந்த நிலையிலேயே தூங்கிய நாட்கள். எப்போதும் என்னாச்சுன்னா நு பயம். அந்த பயம்தான் உன்னை பொறுப்பாளியாக்கியது. ஆனாலும் அந்த பயமே உன்னை மெதுவா களைப்படைய வைத்தது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த பயத்துக்கு ஒரு சிறிய விடை கொடுக்கும். இப்போ சற்று நிம்மதியா இருக்கலாம் னு. என் தங்கமே, நீ பல முறை உன் வாழ்க்கையை ஒத்தி வைத்தாய். இது முடிந்த பிறகு பார்த்துக்கலாம் நூ சொல்லிக்கொண்டே பல வருடங்கள் போயிருக்கலாம். அந்த ஒத்திவைப்புகள் வீணாகவில்லை. அவை எல்லாம் ஒரு சரியான நேரத்துக்காக காத்திருந்தது. நாளை அந்த நேரம் கதவை தட்டும். அது முழுசா திறக்காது. ஆனாலும் ஒரு சின்ன இடைவெளி உருவாகும். அந்த இடைவெளி தான் மாற்றத்தின் ஆரம்பம். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை சில நேரங்களில் கடுமையாக மாற்றியிருக்கலாம். சில வார்த்தைகள் உன் வாயிலிருந்து கடினமாக வந்திருக்கலாம். சில அமைதிகள் குளிர்ச்சியாக இருந்திருக்கலாம். அதுக்காக நீ உன்னை குற்றம் சொல்லாதே. அது நீ சோர்ந்திருந்ததின் அறிகுறி. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன் மென்மையை மீண்டும் மேலே கொண்டு வரும். நீ இயல்பாகவே மென்மையானவன். சூழ்நிலை மட்டும் உன்னை கடினமாக்கியது. என் தங்கமே, நாளை நீ ஒரு விஷயத்தை கவனிப்பாய். நீ எல்லாரையும் போல ஓட வேண்டிய அவசியம் இல்லைன்னு. நீ உன் வேகத்தில் நடக்கலாம். நீ உன் இடைவெளியில் சுவாசிக்கலாம். நீ உன் நேரத்தில் முடிவெடுக்கலாம். இந்த அனுமதி உனக்கு நீயே கொடுக்க ஆரம்பிப்பாய். அந்த அனுமதி தான் உன் மனசை சற்று விடுவிக்கும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை தேவையானவன் நூ உணர வைத்தது. எல்லாருக்கும் நீ தேவை. அதனால்தான் நீ நின்றாய். ஆனாலும் நீ உனக்கு தேவைன்னு நினைக்க மறந்தாய். நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை உன்னிடம் திரும்பி அறிமுகப்படுத்தும். நானும் முக்கியம் னு. என் தங்கமே, நீ இதுவரை யாரிடமும் சொல்லாத பயங்கள் உன் உள்ளத்துல இருந்தது. நான் ஒரு நாள் உடைந்துடுவேனா? எல்லாம் என் மேலே விழுந்துடுமா? னு கேள்விகள். அந்த கேள்விகள் பல நேரங்களில் உன் தூக்கத்தை கலைத்தது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த கேள்விகளுக்கு முழு பதில் தராது. ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லும், இன்னும் தாங்கும் சக்தி இருக்கு. நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை தனியாக்கிய மாதிரி தோன்றினாலும் அது உன்னை பலருக்கு பாதுகாப்பாக மாற்றியது.
நீ கவசம் மாதிரி இருந்தாய். கவசம் எப்போதும் முன்னிலையிலேயே காயம் வாங்கும். அதை யாரும் கவனிக்க மாட்டார்கள். நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த கவசத்துக்கு ஒரு மென்மையான பூச்சு. இனிமேல் காயம் அவ்வளவு ஆழமாக இருக்காது. என் தங்கமே, நாளை நீ உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை செய்வாய். பெரிய தீர்மானம் அல்ல, ஒரு சின்ன முடிவு, ஒரு இல்லை சொல்லுதல், ஒரு பரவாயில்லை விடுதல், ஒரு பார்த்துக்கலாம் ஏற்றுக்கொள்ளுதல். அந்த சின்ன மாற்றம் தான் பெரிய சுமையை குறைக்கும். வாழ்க்கை பெரும்பாலும் சின்ன முடிவுகளால்தான் மாறும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை கட்டுப்படுத்தல, அது உன்னை கட்டியெழுப்பியது. நீ நினைப்பதை விட நீ பல அடுக்குகள் கொண்டவன். வலியோட, பொறுமையோட, அன்போட, பொறுப்போட. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த எல்லா அடுக்குகளையும் ஒரே நேரத்தில் நீ உணர வைக்கும். என் தங்கமே, நாளை உன் வீட்டுக்குள் ஒரு சின்ன மாற்றம் தெரியும். சத்தமாக இல்ல, முகங்களில் ஒரு சற்றே தளர்வு, பேசும்போது ஒரு சின்ன மென்மை. அது உன்னால்தான். நீ உன் உள்ளத்துல சற்று லேசாகியதின் பிரதிபலிப்பு. நீ மாறினால் சூழ்நிலையும் மெதுவா மாறும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை வாழ வைக்கலன்னு நினைத்த நாட்கள் இருந்திருக்கும். ஆனாலும் உண்மை என்னன்னா, அந்த வலி தான் உன்னை விழாமல் பிடிச்சு வைத்தது. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் உன்னை சொல்லும், நீ நினைத்ததை விட நீ புத்திசாலி. என் தங்கமே, நாளை நீ உன் கடந்த காலத்தை நினைத்து பார்க்கும்போது சில காட்சிகள் இன்னும் வலிக்கும். ஆனாலும் நீ அவற்றை தள்ளி வைக்க மாட்டாய். அவை உன் அடையாளத்தின் ஒரு பகுதி. நீ அவற்றை ஏற்றுக்கொள்வாய். ஏற்றுக்கொண்ட காயங்கள் தான் உன்னை முழுமையாக்கும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி உன்னை நம்பிக்கையை விட்டுவிட வைக்கல. அது தான் உன் மிக பெரிய வெற்றி. நாளை கிடைக்கப் போகும் அந்த பலன் அந்த நம்பிக்கையை மெதுவா உறுதிப்படுத்தும். இன்னும் வாழ்க்கை உன்னோட பேசுது னு. என் தங்கமே, நாளை உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிடும் என்று நான் சொல்ல மாட்டேன். அது உண்மை அல்ல. ஆனாலும் ஒன்று மட்டும் நிச்சயம். நாளை உன் வாழ்க்கை உன்னை எதிர்த்து நிற்காது. அது உன்னோட பக்கத்தில் நின்று நடக்கும். அந்த உணர்வே உன்னை இன்னும் நேராக நடக்க வைக்கும். நீ உன் குடும்பத்துக்காக தாங்கிய வலி ஒரு சுமை மாதிரி தோன்றினாலும் அது உன்னை உயர்த்திய ஒரு அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் நாளை நீ கொஞ்சம் நிம்மதியா நிற்கப் போகிறாய். நீ ஓடாம நிற்க முடிந்தால் அதுவே பெரிய ஆசீர்வாதம். என் தங்கமே, இந்த பயணம் இங்கே முடிவடையவில்லை. ஆனாலும் இப்போ ஒரு இடைவெளி, ஒரு சுவாசம், ஒரு நான் இங்க இருக்கேன் நூ சொல்லிக்கொள்ளும் தருணம். அந்த தருணத்தை நீ தவற விடாதே. நாளை வரும் அந்த பலன் உன்னை கத்த வைக்காது.
அது உன்னை அமைதிப்படுத்தும். அந்த அமைதி தான் உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் நீ கொஞ்சம் உன்னுக்காகவும் வாழ ஆரம்பிப்பாய். அதுதான் தெய்வம் உனக்கு தரும் உண்மையான பரிசு.